அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் sabarimalai யாத்திரைக்கு irumudi எடுத்து செல்பவர்களுக்கான குறிப்புகளை பற்றி காணலாம். irumudi பையின் அளவு: அகலம் 1.25 அடி, நீளம் 2.5 அடி, மையத்தில் 1 அடி அகலத்தில் வாய் இருக்க வேண்டும். இரு பக்க ஓரங்களில் கயிறு இருக்க வேண்டும். சிறு பைகளின் அளவு 1 அடி அகலமும் 1.25 அடி நீளமும் கொண்டதாய் 5 பைகள் இருக்க வேண்டும். முன்முடியில் வைத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள்: ஒரு பையில் வெற்றிலை, பாக்கு, காசு, நெய், தேங்காய் ஆகியவற்றை முதலில் வைக்க வேண்டும். பின் கற்பூரம், விபூதி, மஞ்சத்தூள், சந்தனம், குங்குமம், பச்சரிசி, ஊதுபத்தி, அவல், பொரி, பன்னீர், தேன், கற்கண்டு, நல்ல மிளகு, புகையிலை, ஜாக்கெட் துணி, காணிக்கை அவரவர் விருப்பம் போல் ஆகியவற்றை வைக்க வேண்டும். நெய் ஐயப்ப சுவாமியின் அபிஷேகத்திற்கு கொடுக்க வேண்டும். நெய் தேங்காயை உடைத்து நெய்யை அபிஷேகத்திற்கு தேங்காயின் ஒரு மூடியை அங்கே எரியும் ஆளியில் சேர்த்து விட வேண்டும். ஒரு மூடியை பிரசாதமாக கருதி வீட்டுக்கு கொண்டு வரலாம். கற்கண்டை அதற்கான தனி உண்டியலில் போட்டுவிடலாம். மாளிகை புறந்து அம்மனுக்கும் நாகருக்கும் மஞ்சத்தூளை சேர்க்க வேண்டும். கடுத்துவா சுவாமிக்கு கடுத்த சுவாமி அவல் பொரியும், வாவருக்கு நல்ல மிளகும், கற்பன சுவாமிக்கு புகையிலையும் சமர்ப்பிக்க வேண்டும். காசை உண்டியலில் போட்டுவிடுங்கள். இருமுடியின் பின்பகுதியில் 2 தேங்காய் பச்சரிசி வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஏறு தேங்காய், இறங்கு தேங்காய் என்பர். ஒன்றை படி ஏறும்போது ஒன்றை வேறு பாதையில் இறங்கும் போதும் உடைப்பதுண்டு. sabarimalai
ஐயப்ப சுவாமியின் அபிஷேகத்திற்கு கொடுக்க வேண்டும். நெய் தேங்காயை உடைத்த நெய்யை அபிஷேகத்திற்கும் தேங்காயின் ஒரு மூடியை அங்கே எரியும் ஆளியின் சேர்த்துவிட வேண்டும். ஒரு மூடியை பிரசாதமாக கருதி வீட்டுக்கு கொண்டு வரலாம். கற்கண்டை அதற்கான தனி உண்டியலில் போட்டுவிடலாம். மாளிகைப்புறத்து அம்மனுக்கும் நாகருக்கும் மஞ்சள் தூளை சேர்க்க வேண்டும்.
கடுத்துவா சுவாமிக்கு அவல் பொரியும், வாவருக்கு நல்ல மிளகும், கற்பன சுவாமிக்கு புகையிலையும் சமர்ப்பிக்க வேண்டும். காசை உண்டியலில் போட்டுவிடுங்கள். இருமுடியின் பின்பகுதியில் 2 தேங்காய் பச்சரிசி வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஏறு தேங்காய், இறங்கு தேங்காய் என்பர். ஒன்றை படி ஏறும் போதும் ஒன்றை வேறு பாதையில் இறங்கும் போதும் உடைப்பதுண்டு. கரிமலை மூர்த்திக்கும் விநாயகருக்கும் தேங்காய் உடைக்கும் பழக்கமும் உண்டு. இதற்குரிய காய்களை தனியாக ஜோல்னா பையில் வைத்து கொள்ளவும். இருமுடியை தலையில் வைக்கும் முன் ஒரு சால்வையை தலையில் போட்டு அதன் மேல் முடியை வைக்க வேண்டும். முத்திரை தேங்காய் பாடல். ஒவ்வொரு நபராக சுவாமியின் முன் அமர்ந்து குருசாமியின் உதவியுடன் ஒவ்வொரு முத்திரையிலும் சுவாமியே சரணமையப்பா, நெய்யபிஷேக பிரியனே சரணமையப்பா, பாலபிஷேக பிரியனே சரணமையப்பா, சுவாமியே ஐயப்பா, ஐயப்பா சுவாமியே, சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம் சுவாமி சரணம், தேவன் சரணம் தேவி சரணம். இருமுடி கட்டு சபரிமலைக்கு, சபரிமலைக்கு இருமுடி கட்டு. யாருடைய கட்டு? சுவாமியுடைய கட்டு. யாரை காண? சுவாமியை காண. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, பாலபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, காணி பொன்னும் சுவாமிக்கே, சுவாமியே ஐயப்பா என்று சரணம் சொல்லி முத்திரையில் நெய்யினை நிறைக்க வேண்டும்.
மலைக்கு செல்லும் போது தேவையான பொருட்கள். வழி தேவைக்கு ஜோல்னா பையில் மறக்காமல் எடுத்து செல்ல வேண்டியவை: battery light, tooth paste, brush, திருநீறு, சந்தனம், குங்குமம், மாற்று வேஷ்டி, கற்பூரம், சாம்பிராணி, மெழுகுவர்த்தி, சட்டை, துண்டு, மலைக்காக பிளாஸ்டிக் பேப்பர், சின்ன கத்தி, டம்ளர், தண்ணீர் பாட்டில், ஸ்வெட்டர், மப்ளர், தீப்பெட்டி, திருவிளக்கு, திருநூல், நெய். இருமுடி தாங்கி செல்லும்போது வழியில் உபயோகிக்கும் ஒரு கம்பளம், ஒரு விரிப்பு அவசியம் எடுத்து செல்ல வேண்டும்.
நன்றி, வணக்கம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே எங்கள் சேனலை பார்த்துட்ருக்கீங்க. Please do subscribe for Aanmeega Arul channel. Thank you so much.